துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானை ஆட்சி வீடாகவும் சனி பகவானை உச்ச வீடாகவும் சூரிய பகவானை நீசமாக கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்க ராசியை அல்லது லக்னத்தை குரு பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது உங்க ராசி அதிபதி உச்சபலம், குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால நினைத்தது நிறைவேறக்கூடிய, எதெல்லாம் வழிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த வழிகளிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய, விடுதலை பெறக்கூடிய எண்ணம், செயல், சிந்தனைகள் நேர்கோட்டில் செல்லக்கூடிய, தொட்டது துளங்கக்கூடிய தன்மையில தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்க ராசிநாதனோடு யார் இருக்காருன்னா 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனோட இணைவு பெறுகிறது. அப்போ உங்க லக்னம் ராசி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு சூரியன் இணைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் எண்ணிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, இதுவரைக்கு எந்தெந்த பிரச்சனைகளில் தொந்தரவாக இருந்து கொண்டிருந்ததோ அதிலிருந்து விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அது ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவானோடு செவ்வாய் இணைவு பெற்றிருக்கிறதுனால நிச்சயமா தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் தன்னுடைய வாக்கு, சொல்வாக்கு, அதாவது என்னுடைய பேச்சை யாரும் கேட்கல, ஏன் நம்ம குடும்ப உறுப்பினர் கூட கேட்கலன்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உங்க பேச்சை கேட்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, ஏன்னா மூன்றாம் இடம் என்பது மனதை குறிக்கும் அல்லவா? அப்போ மனம் தெம்பாக இருக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? தைரியமாக வீரியமாக எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப் போகிறது. அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா இந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் அரசு சார்ந்த ரீதியில் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. எந்தெந்த அரசு காரியங்களை தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாம் இந்த மாதம் முடிந்துவிடும். தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். ஏன்னா இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம், இந்த ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்ச பலம் அடைய போகிறார். அதாவது லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உச்ச பலம் துடன் அமர்ந்து கொண்டு குருவோடு சேர்ந்திருக்கின்றார். அதாவது மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனால அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசினால அனுகூலம் மேன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு புதிய எழுச்சியுடன் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிக தனலாபம் ஈட்டக்கூடிய தன்மை, புதிய ஸ்ட்ராட்டஜிக்கு யுக்திகளை கையாளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தை வலுப்பெருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. தாய் சம்பந்தப்பட்ட தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தாயினுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, தாயை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய தன்மை, தொழிலில் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், இந்த மாதிரி அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். நான்காம் இடம் என்பது விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய யுக்தியை கையாண்டு இந்த மாத இறுதியில் ஒரு நல்ல லாபத்தை விளைவிக்கக்கூடிய பொருள்கள் மூலமாக ஒரு நல்ல லாபம் அடையக்கூடிய தன்மை. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே இருக்கின்ற காரணத்தால் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் என்ன ஆகணும் என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு புதிய குழந்தைகள் பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நற்செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் செலவுகள், அதாவது இந்த செயற்கை முறையில் கருவுறுத்தல் இந்த மாதிரி செலவு செய்து கொண்டிருந்தவர்கள், அதனால் சங்கடத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆறாம் இடம் வலுப்பெறுகின்றதுனால கடனால அனுகூலம் ஆதாயங்கள், ஒரு சிலர் கடன் வாங்கி ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உச்சபலமாக இருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன் அப்படிங்கிறதுனால இந்த வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு ஒரு ஏதுவாக உள்ள ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார்.
அப்போ 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து தனது 5ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ மனைவியின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். மனைவி அல்லது கணவன் ஒரு நல்ல செட்டில் ஆகலை, வேலை கிடைக்கல, வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான்னா இந்த மாதம் நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. கூட்டு தொழிலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஒரு சிலருக்கு உருவாக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு 11ஆம் இடத்துல உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறனால எந்தெந்த வழிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, அசிங்கம் அவமானம் போன்ற நிலைகளில் இருந்தவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிலுவையில் இருந்து சிக்கி அதனால் வருத்தம் அடைத்துக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று அதிலிருந்து வெளிவிடக்கூடிய தன்மை அல்லது நல்ல அதாவது அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கார். அதுக்கப்புறம் இந்த மாதத்தினுடைய அதாவது 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அதாவது புதன் பகவான் சுக்கிரனோடு, அதாவது சுக்கிரனோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல வந்து அமர்ந்து நீசமாகி நீச பங்கமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதாவது கடனால அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகளை இருக்கும். ரொம்ப கடனில் சிக்கி தவித்தவர்கள் கூட கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படக்கூடிய தன்மைகள். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலக்கூடிய தன்மை. ஈகோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை உருவாக்கும். அப்போ தகப்பனால அனுகூலம் என்ன? தகப்பனால உங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ ஒரு வேலையை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்கள் தன் சொந்த ஊர்லேயே கிடைக்கலங்கிறவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளும் ஒரு சிலருக்கு உருவாக்கும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய தன்மை. அப்போ வேலையில் பெரிய பிரச்சனை ஒன்றும் ஏற்பட போவது இல்லை. இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போ உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதாவது எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்போ நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 11ஆம் அதிபதி வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 17ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்சமாக இருக்கக்கூடிய தன்மை, அந்த 11ஆம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய தன்மை. அதே சூரியன் உச்ச பலத்தோடு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ அரசியல் மூலமாக அனுகூலங்கள், உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், லாபமே கிடைக்கலங்கிறவங்க லாபம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், புதிய புதிய யுக்திகளை கையாண்டு அதாவது உங்களுடைய தொழிலில் ஒரு விரிவுபடுத்தக்கூடிய தன்மைகள், அது கடன் கிடைக்கக்கூடிய தன்மைகள், கடனால் அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், தொட்டது துலங்கக்கூடிய தன்மைகள், எந்த காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த காரியங்களை எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, எதிரி தொல்லைகள் நீங்கக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இருக்கிறது. யாத்திரைகள் செல்லக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தில் கேது அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போ கேதுங்கிறது ஞானக்காரகன் அல்லவா? அப்போ ஞானம் உங்களுக்கு, அதாவது புதன் வீட்டில் கேது இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தும். இதைத்தான் செய்யணும், இதைத்தான் பண்ணணும் என்கின்ற உறுதித்தன்மையோட சூரியனைப் போல திடமாக இருந்து ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று அம்மன், உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடுவதும், அமாவாசை என்று குலதெய்வத்துக்கு சென்று விடுவதும் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.